பொங்கலூர் மணிகண்டன் வரேன். மணிகண்டன், ஏதாவது நம்ம கிட்னி முறைகேடையும் தாண்டி பார்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு கடன் சுமை பற்றியும் ஒரு கடுமையான விவாதம் நடக்குது. அதுல குறிப்பா அதிமுக வாங்கின கடனுக்கு தாங்க நாங்க வட்டி கட்டி வட்டி கட்டி இப்படி ஆயிடுச்சு. 128% உயர்ந்தது அவங்க ஆட்சி காலத்துல கடன், நாங்க 93 தான். தேவையில்லாம குற்றச்சாட்டை எழுப்புறீங்க, இது அரசியல் காரணத்துக்காக நாங்க ஏதோ கடன் சுமை ஏத்திட்டா மாதிரி பேசுறீங்கன்னு அமைச்சரும் பேசுறாரு, முதல்வரும் கடுமையா பேசுறாரு.
முதல்ல கிட்னி திருட்டு முதல் கடன் சுமை, கடனாக அரசின் கடன் வரை என்கிற தலைப்பிட்டு மாலை முரசு தொலைக்காட்சி விவாதிப்பதை பாராட்டுகிறோம். மகிழ்ச்சியா இருக்கிறது. மக்களுடைய பிரச்சனையை உண்மையாக மாலை முரசு விவாதிக்கிறது.
ரைட், நம்ம தலைப்பையே விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம், தலைப்புக்குள்ள போயிருவோம்.
இல்ல உண்மையா, அதாவதுங்க, கடந்த காலங்களில் திமுக கட்சி என்னவெல்லாம் குற்றச்சாட்டுகள் வைத்ததோ பாருங்க. இப்ப நீங்க எந்த சம்பவத்தை நாம் இன்றைக்கு சுட்டி காட்டினாலும் நீங்க அதை செய்யவில்லையா, போனவர் அதை செய்யவில்லையா என்று பழைய பல்லவை பாடுறதே திமுக வாடிக்கையா இருக்குது. நான் வெளிப்படையா சொல்றேன். அதனாலதான் அதிமுக ஆட்சி தோற்கடிக்கப்பட்டு திமுக ஆட்சி வந்தது. நீ தான் மாத்தி செய்யணும். இப்ப நீ ஏன் சொல்றேன்னா, திமுக சகோதரன் சொன்னாரு, எந்த ஆட்சியுமே நடக்கலையா, எந்த ஆட்சியும் நடக்கலையானாரு, எந்த ஆட்சியுமே இப்ப துப்பாக்கி நடக்கலையா, நீங்க ஏன் திரும்ப திரும்ப தூத்துக்குடி தமிழ் சம்பவம் சொல்றீங்க, திரும்ப திரும்ப அதே ஏன் பேசுறீங்க? அப்ப எந்த ஆட்சியும் நடக்கவே இல்லையா?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு, முடிக்கிட்டேன் சார்.
இதே 1970ல கருணாநிதி ஆட்சியில முதல் முறையாக 3 விவசாயிகளை தலையில சுட்டு குண்டு வெளியே போச்சு. 20 பேர் செத்து போனாங்க அந்த ஆட்சியில, விவசாய சுட்டு கொண்டாங்க. அதுக்கு பிறகு கருணாநிதி சொன்னார் என்ன செய்யுங்களா, மேலும் இரும்பு கொண்டு ஒடுக்குவேன்னு சொன்னார். இதுதான் கருணாநிதி பாணி. இப்ப நான் சொல்றேன், இப்போ கடன் சுமை பத்தி சொன்னாங்க.
ம்
2011ல அதிமுக ஆட்சி வருகிற போது திமுக எப்படி என்ன செஞ்சு பாருங்க, என்ன சொன்னாங்க பாருங்க.
ம்
நீங்க 89ல ஆட்சி வந்த போது கருணாநிதி என்ன சொன்னாரு? கஜானாவும் காலி களஞ்சியம் காலின்னு சொன்னார். ஆனா 2011 ஆட்சிக்கு வந்து அதிமுக 1 லட்சம் கோடி கடன் வந்தது. இப்ப அந்த கடன் வட்டி யாரு கட்டணும்? யாரு வீடு கட்டுறது இல்லைங்க, எல்லாமே கவர்மெண்ட் அரசாங்க பணம் தான். இப்போ அதிமுக ஆட்சி 2021 வரை விடைபெற்று சென்ற போது எவ்வளவு கடன்? அதாவது 1952 இருந்து இன்று வரையிலும் 2020 வரையிலுமே சுமார் 5 லட்சம் கோடி வருது. ஆனா இந்த 5 ஆண்டுகளில் வாங்கிய கடனே 5 லட்சம் கோடி மேலாயிடும். அப்போ சுதந்திர இந்திய வரலாறுல இது போல் கடன் வாங்கியது யாருமே இல்லை. சரி, கடன் வாங்குனீங்க, அந்த கடனை எதுக்காக செலவு பண்ணீங்க? எத்தனை மருத்துவர்கள் வந்தது, எத்தனை மாவட்டம் உருவாச்சு? இல்ல உண்மையிலேயே நீண்ட தொலைநோக்கு பார்வை கொண்ட திட்டங்கள் நிறைவேற்றினீங்க? ஒண்ணுமே இல்லையே. ஆனா கடன் சுமை மட்டும் இவ்வளவு வந்துட்டுன்னு சொன்னா நீ கடன்
ஆனா மணிகண்டன், நம்ம தொடர்ந்து சமீப நாட்களை பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மத்திய அரசு நிதி தர மறுக்கிறது. போன ஆட்சியில அதிமுகவோட கூட்டணி, அதனால எல்லாமே நடந்துச்சு. இந்த முறை எதிர்ப்பு குரல் வருவதால எந்த ஒரு திட்டத்தை கொண்டு போனாலும் அதற்கு நிதி வருவதில்லை. கூட்டணி கட்சியா இருக்காங்க, இவ்வளோ இருக்குன்னா இன்னைக்கு முதல்வர் பேசலாம், முன்னாள் முதல்வர் பேசி கூட பார்க்கலாமே அப்படின்ற ஒரு வாதத்தையும் தானே வைக்கிறாங்க இன்னைக்கு.
நீங்க ஒண்ணும் இல்லைங்க. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல திமுக கூட்டணியில் அங்கம் வைத்தது.
ம்
அன்றைக்கு இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 25,000 கோடி சிறப்பு நிதி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது அதை வேண்டாம் என்று தடுத்தது திமுக அரசு. நான் வேணா பத்திரிகை செய்தி தர பாருங்க. அதாவது மத்தியில 18 ஆண்டு காலம் அங்கம் வகிச்சது திமுக, அதிமுக அந்த மாதிரி அங்கம் வகிக்கவே இல்லை.
ம்
அப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான நிதிகள் நீங்க வாங்கிட்டோம் இல்லைங்களா?
ம்
அப்போ என்னவெல்லாம் கொண்டு வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு?
ம்
நீங்க உங்க குடும்பத்துக்கு உரிய மந்திரிகளை பெற்றது, உரிய துறைகளை பெற்றதை தாண்டி என்ன பண்ணீங்க? இப்போ இன்னைக்கு வைக்கிற குற்றச்சாட்டு ஒன்றிய அரசின் மீது, ஒன்றிய அரசின் மீது சொல்றீங்களா? இந்த வார்த்தையெல்லாம் அன்றைக்கு பயன்படுத்தி காங்கிரஸ் ஆட்சியில, ஏன் பிஜேபி ஆட்சியில என்ன பண்ணீங்க?
ம்
இதே பல்லவி, அதாவது இன்றைக்கு ஒற்றை வார்த்தை, அந்த சகோதரர் ஜவஹர்லால் சொன்ன மாதிரி எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு, மோடி அரசு செய்கிறது, இவர் தரவில்லைன்னு சொன்னா இப்ப அதிமுக ஆட்சியும் இது மாதிரி நடந்திருக்கு. மத்தியில யார் இருந்த போதும் இது மாதிரி நடைமுறை சிக்கல் இருந்தது உண்டு. ஆனா எம்ஜிஆர் காலத்திலிருந்து எடப்பாடி காலம் வரை இன்றைக்கு வரையிலும் மத்திய அரசு இணக்கமாக இருந்துதான் பல திட்டங்களை கொண்டு வந்து உண்மை. ஆனால் இவர்கள் வெறுமனே மோதல் போக்கை செய்வதற்கு காரணம் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற வேண்டும், சிறுபான்மைக்களை பெற வேண்டும். இந்த ஒன்றை தாண்டி வேற எந்த பெருநோக்கமும் திமுக கிடையாது. நீங்க முதலமைச்சர் பேசுற எல்லா செய்தியும் பாருங்க, எல்லா இடங்களையும் பாருங்க, சாதி வந்து பெயரை கூடாதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு பாருங்க எல்லா இடங்களிலும் பிரச்சனை. இப்போ அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டுல இது போன்ற தேவையற்ற சர்ச்சை உருவாக்குறது. அதே மாதிரி ஜாதி ஒழிக்கிற உத்தரவு போட்டு இன்னொரு பெயர் வைக்கணும்னு சொல்றது
அது கொண்டு வரதே இந்த மாதிரியான ஜாதிய மோதல், இந்த போக்க நிறுத்தணும்ன்றதுக்காக தான் இந்த மாதிரியான சட்டத்திட்டங்களை கொண்டு வரோம்ன்றாங்க.
இல்ல. நீங்க இனிமேல் சாதி பெயர் வைக்காம பண்றதுக்கு உத்தரவு கொள்ளாம ஒழிய ஏற்கனவே இருப்பதை நீக்கணும்னு சொன்னா எல்லா பிரச்சனை வருங்க. இப்ப நீங்க நாங்கெல்லாம் மதிக்கிறவ ஐயா ஜிடி நாயுடு தான். ஆனா முந்தின நாள் அறிக்கை வருது, இனிமேல் ஜாதி பெயரே கூடாதுன்னு உடனே வைக்கிறாங்க, அதை மட்டும் நியாயப்படுத்துறாங்க. அப்போ இந்த மாதிரி அப்போ இந்திய வந்து கூடாங்கிறது, இந்திய எரிக்கிறோங்கிறது, அப்புறம் வந்து வேண்டாங்கிறது, எதற்கெடுத்தாலும் முன்னுக்கு முன் முரணான பொய்யான தகவலை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறது திமுக. இப்ப நீங்க எதுகை மனது பேசுறது, சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் சொன்ன குற்றச்சாட்டை அவர் பேசிய கருத்துக்களை ஏன் ஒளிபரப்புல? இப்போ கிட்னி முறைகளை எடுத்துக்கங்க, கடன் சுமை பற்றி எடுத்துக்கங்க, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் மிக தெளிவா பேசினாருங்க. ஆனால் ஒரு வரி செய்தி கூட ஊடகங்கள்ல வெளிவரல. காரணம் என்ன? திருச்சி ஒளிபரப்புங்க, ஒளிபரப்புலையே. கிட்னி மோசடியில் பாருங்க, குறிப்பிட்ட மருத்துவமனை யாருது, ஏன் நடவடிக்கை இல்ல? இப்போ மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து ஒரு விசாரணை குழு அமைக்குது, அது ஏன் வேண்டாம் தடுக்கிறீங்க? அப்போ எங்கேயோ உதைக்குது. எதை செய்தாலும் தடுக்கிற முயற்சியில திமுக அரசு ஈடுபடுவதற்கு காரணம் மிகப்பெரிய அச்சத்தில் திமுக இருக்கிறதுங்க.
வரேன்.
2026 அதிமுக ஆட்சி அமையும், நிச்சயமாக விசாரணை செய்து உரியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை அதிமுக எடுக்குங்க.
ரைட்டு மணிகண்டன், உங்க நம்பிக்கை ஓகே.
நீங்க கொடநாடு
ஆனா அவங்க மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடியார் இதற்கு முன்னதாக இது போன்ற பிரச்சனைகளை என்ன குரல் எழுப்பியிருக்காரு, போன ஆட்சியில நாங்க குரல் எழுப்பினப்ப அதற்கு சொன்ன பதில் என்ன, எதுலையுமே ஒரு பொறுப்பற்ற தன்மை இருந்திருக்கு. நாங்க பொறுப்போட செயல்படுறோம், துறை சார்ந்த அமைச்சர்களும் சரி முதல்வரும் சரி பொறுப்புடன் நிதானமாக செயல்படுகிறோம்ன்றதான் சாதிக் சொல்றாரு.
சார், 4.5 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமைந்த பிறகு 2 ஆண்டு காலம் கொரோனாவே முடிஞ்சு, எந்த வருமானமும் கிடையாது. ஆனா மக்களுக்கான நலத்திட்டங்கள் நிறுத்தவும் இல்லை. ஆனாலும் மீதி இருக்கிற அந்த ஆண்டுகளிலே மிகச்சிறப்பான ஆட்சி. இன்னைக்கு வந்து ஸ்டாலினா எடப்பாடியாரை ஒப்பிடுகிற போது எடப்பாடியாரை மக்கள் இந்த மாதிரி எல்லாம் புலம்பு சார், நிதி இல்லை, அது இல்லை, இது அப்படி எப்படி புலம்பவே இல்லை. எந்த புலம்பலும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய அரசை மிகச்சிறப்பாக நடத்தியது எடப்பாடியார். ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் எதற்கெடுத்தாலும் புலம்புறாரு, ஆனா அந்த சிறப்பான ஆட்சி பண்றேன்னு சொல்றாரு. சார் ஒண்ணு இல்லை சார், நான் கேட்கிறேன் சார், ஒண்ணு இல்ல சார், ஒண்ணு இல்ல.
ரைட், சுருக்கமா.
முல்லை பெரியார் அணை பிரச்சனையில இப்ப பாருங்க, கேரள அரசு என்ன மனுஷிப்போம், இப்ப ஒரு பெரிய சர்ச்சை உருவாச்சு. இதை பத்தி திமுக பேச்ச பாருங்க. அண்டை மாநிலத்துல உங்கள் ஆட்சி நடக்குது, இந்தியா கூட்டணி சேர்ந்த ஒரு ஆட்சி நடக்குது, ஏன் நீ இப்ப பேசவே இல்லை?
ரைட், நான் சுருக்கமா, நேரம் இல்லை.
அதே மாதிரி ஆனைமலையாறு நல்லா திட்டங்களை குறித்து 5 ஆண்டு நிறைவேறும் போது இன்று வரையிலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த மாநிலத்தோடு பேசவே இல்லை.
ரைட், நன்றி.
அப்போ நீங்க 5 லட்சம் பேரும் கடன் செஞ்சீங்களே எந்த மக்களுக்கான திட்டங்களையும் இப்ப செய்யவும் இல்லை, பேசவும் இல்லை. 26 இதற்கான விடையை மக்கள் இருப்பாங்க.
ரைட், நன்றி. நான் புரிஞ்சுக்கிறேன். லெனின் நம்மோட இணைஞ்சிருக்கேன்.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன்.
நான் வரேன், நான் நிறைய நான் பேசுறேன். லெனின் தொடங்கணும், நேரம் இல்லை சாதிக், நிறைய பேசிட்டோம்.
இல்ல, ஒரே தகவல் நீங்க எனக்கு மன்னிக்கணும் ஒண்ணு சொல்றேன்.
ரொம்ப சுருக்கமா, நேரம் இல்லை. நான் நேரம் லெனின் கிட்ட போகணும், அவரே இப்பதான் வந்திருக்காரு.
ரொம்ப ரெண்டே நொடியில முடிச்சிடுறேன். அவர் அரசியல் விமர்சகர் அல்ல, திமுக விமர்சகர்.
நம்ம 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 அடைமொழிகள் தனிப்பட்ட முறையில போவோம்னா என்னன்னா நீங்க வந்து
ஒன்னா சொல்லிடுறேன். 70 வயசு 70 நான் முடிச்சிடுறேன் சார். 70 வயசு ஜெயலலிதா புரட்சி தலைவி அம்மான்னு வாரான், 99 வயசு கலைஞரை கருணாநிதினு வாரான். ஆனா இவர் வந்து அரசியல் விமர்சகர்.
ரைட், நம்ம சப்ஜெக்ட்குள்ள
இருங்க, எடப்பாடி
எப்படி சொல்ல
வந்துருவோம்.
நீங்க
பழனிசாமிய
நம்புறீங்க? எப்படி சொல்ல நம்புறீங்க?
ஜெயலலிதான்னு சொல்லலாமா?
அப்ப விமர்சகர் இல்லைங்க.
நீங்க திரும்ப திரும்ப புரட்சி தலைவர் சொல்றீங்களா?
எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியாரா
நீங்க ஜெயலலிதா
யார் பேசுறாங்க?
ஸ்டாலினா? இருங்க.
நன்றி நன்றி சாதிக்.
ஆனா அவர் அரசியல் விமர்சகர்.
நான் லெனின் கிட்ட வரேன்.
கருணாநிதி
அவர் ஆனா அரசியல் விமர்சகர்.
நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி. லெனின் நன்றி,
அரசியல் விமர்சகர்னா ரெண்டு பக்கம்
புரட்சி தலைவர் அம்மா வந்து புரட்சி தலைவர்
நன்றி லெனின்.
விமர்சனம் பண்ணா அது அரசியல் விமர்சகர்.
சார். 2 முறை
நான் லெனின் கிட்ட வரேன்.
ஒன்னே
பேச்சாங்க இது.
அம்மாவை கருணாநிதி
லெனின் ரொம்ப சிம்பிளான விஷயம் லெனின்.
ஒண்ணு சொல்லிடுறேன்
இல்ல,
சாதிக், நம்ம நான்
சார், ஒன்னே ஒண்ணு.
புரட்சி தலைவர்
வந்து நிறைய பேசிட்டோம்.
கடன் வாங்கினாங்க, என்ன பண்ணாங்க, அது ஒரே கேள்வி.
ரைட், நன்றி
மன்மோகன் சிங் ஆட்சியை விட்டு கீழே இறங்குற பொழுது இந்தியாவுடைய மொத்த கடன் தொகை 54 லட்சம் கோடி.
சாதிக். நம்ம திருப்பி திருப்பி வேற பக்கம்
இன்னைக்கு ஒரு
தமிழ்நாட்டு
போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கோம்.
வருஷத்துல
டெல்லிக்கு போய் தமிழ்நாட்டு
லெனின்
110 கோடி.
என்னாச்சு? உங்க ஆட்சி
லெனின் கிட்ட நன்றி.
இந்தியாவுடைய மொத்த கடன் தொகை
என்ன
மணிகண்டன் நன்றி. சாதிக் நன்றி.
110 கோடி.
தமிழ்நாட்டில் நிர்வாகத்தை கையில் வைத்திருக்கிற ஸ்டாலின் என்ன செஞ்சாங்க கேள்வி.
50 லட்சம் கடனை அப்படியே இரு மடங்கா மன்மோகன் சிங்
சாதிக் சாதிக் சாதிக்
தமிழ்நாடு முதலமைச்சராக
மோடி ஆட்சி வாங்கி இருக்கு.
நன்றி நன்றி.
ஸ்டாலின் கடந்த காலங்கள் சொன்ன
அதை பேசுவீங்களா?
நம்ம தேவையில்லாம வேற வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம், இங்க வந்துருவோம்
வாக்குறுதிகள் எல்லாம் போச்சா இல்லையா?
பேசுவீங்களா?
சார்.
உங்க ஆட்சி என்ன பண்ணீங்க?
நீங்க பேசுவீங்களா?
ரொம்ப சிம்பிள் சார்.
5 ஆண்டுகள் ஆட்சி வாய்ப்பு இருந்து என்ன பண்ணீங்க?
திமுக நாடாளுமன்றத்தில் பேசி வாங்கி நான்
அதுதான் கேள்வி.
இல்ல தப்பு.
முடிச்சது இல்லை. நம்ம வருவோம்.
இல்ல அவர் தப்பு. அவர் தவறான தகவலை பதிவு பண்றார்.
நான் திருப்பி வர இருவரும் வரோம்.
அவர் தவறான தகவலை பதிவு பண்றார்.
அரங்கத்துல இன்னும் அவர் பேசவே இல்லை. அவர் இப்பதான் வந்திருக்காரு. நான் உங்ககிட்ட வரேன். உங்க நேரத்துல நம்ம கண்டிப்பா நான் பதில் வாங்குறேன். அதுக்கு நம்ம எல்லாத்துக்கும் ஒன்னொன்னுத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம் நீங்களும் மட்டும் தான் பேச முடியும். மணிகண்டன், கடுமையா நாங்க செயல்படுறோம், நீங்க அரசியல் காரணத்துக்காக குறை சொல்றீங்க.
இல்லைங்க, முல்லை பெரியார்ல
இதற்கு மேல வீரமா எப்படி செயல்பட முடியும்ன்றாரு.
சார் நீங்க கடந்த காலங்களில அதிமுக ஆட்சி இருந்த போது அண்ணன் ஜவஹர் அவர் சொன்ன மாதிரி 30,000 போராட்டம் நடத்தினாங்க. நான் அதை கூட சொல்ல பரவாயில்ல நடத்தி. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி சகோதரர் சொன்னாரு, நாங்க வந்து மின்சார கட்டணத்துக்கு போராடலையா, அது போராடினீங்க, என்ன குறைச்சாங்க, நடவடிக்கை என்ன? ஒண்ணுமே இல்லையே.
நீங்க போராடாம இருக்கிறதுனால என்ன இருக்கு
நீங்க எதிர்கட்சின்னு சொல்லலாம், கூட்டணி இருந்து கொண்டு உங்களால் நிர்பந்தம் செய்து அதை தீர்வு செய்ய முடிஞ்சுதா? வெறும் போராட்டம் எதுக்காக
சொல்றாங்க. சாம்சங்
வரேன் வரேன் வரேங்க,
பண்ணீங்க?
தீர்வு காணப்பட்டிருக்குங்க.
நான் வரேன் வரேன் வரேன்.
மக்களுக்காக போராடுறோம் கணக்காட்டுனீங்க. இப்ப அதே மாதிரி முல்லை பெரியாறுல கேரளா செய்வதற்கு ஏன் நீங்க நேரடியா போய் பேச முடியல? உங்க ஆட்சி தானே, வெறுமனே கோரிக்கை வைக்கிறீங்க சார்.
ஏங்க பேசணும்? நீதிமன்றத்தில் இருக்குங்க வழக்கு, நீதிமன்றத்தில் இருக்கு, பேசணும்.
சார் அதே மாதிரி இல்ல அதே நான் திரும்ப திரும்ப சொல்றது பாருங்க, இந்த முதலமைச்சர் உண்மையிலேயே மிகப்பெரிய தவறு செய்தாலும் கூட நீங்க வக்காலத்து ஒரே காரணம் 15 கோடி ரூபாய் வாங்கி வாழ்நாள் அடிமையா கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது.
பேசுனா கட்ட பஞ்சாயத்தா?
நீங்க அதிமுக அடிமை சொன்னீங்க. கம்யூனிஸ்ட் கட்சி போராட்ட வரலாறு கொண்ட மிகப்பெரிய இயக்கம். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமா திமுக அடகு வைத்து விட்டு கம்யூனிஸ்ட் கட்சி காணாம போச்சு.
இதை விட்டா உங்களுக்கு வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
உங்க இருப்பே காணாம போச்சு சார்.
பணம்னா லஞ்சம்னா அதிமுக தான்.
உங்க இருப்பே இல்ல. ஒருத்தர் ரெண்டு பேர் வருவது கூட கொஞ்சம் பேர் வர்றீங்க.
ஜெயலலிதா அதனாலதான் தண்டிக்கப்பட்டார். ஊழல் வழக்குல, ஊழல் வழக்கால் தண்டிக்கப்பட்டவர்.
நீங்க அதிமுக குறித்து பேசலாமா சார்? நீங்க அதிமுக குறித்து அடிமை சொல்றீங்க.
நாங்க எங்க கணக்கெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்குறோம், அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
அடிமைத்தனத்தோடு தான் திமுக சுயமரியாதை திமுக அங்க வந்திருக்குது சார்.
ரைட், நான் வர இல்லை, நீ நடத்து வர. அவர் இதை கேட்காது.
அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வருவதற்கு கம்யூனிஸ்ட் கட்சி முயற்சிக்க வேண்டும். அதை குறித்து அதிமுக பேசுறாங்க. 2026 மீண்டும் ஆட்சிக்கு வருவோம். நீங்க சொன்னதெல்லாம் நிச்சயமா செய்வோம். ஏன்னா இந்த ஆட்சியில் இருக்கிற அளவு கடந்த ஊழல் எங்கேயோ ஊழல் பேசுகிறீங்களா?
அடாடா.
ரைட், நன்றி
கம்யூனிஸ்ட் கட்சி ஊழல், ஏன்னா ஊழல் செய்து வைத்த பணத்தை வாங்கிக் கொண்டு வக்காலத்து வாங்குற வாழ்நாள் அடிமை கம்யூனிஸ்ட் கட்சி.
நன்றி நன்றி மணிகண்டன்.